நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுறேன்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு தொகுதி நீங்களே முடிவு பண்ணுங்க.
எந்த பயனும் இல்லை.
நான் இல்ல, எங்க கழகத்துடைய முக்கிய தலைவர் யாரும் கிடையாது. எங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு கடைக்கோடி தொண்டனை நிக்க வச்சு உங்களால ஜெயிக்க முடிஞ்சதுன்னா மக்களை சந்திங்க. உங்களுடைய சித்தாந்தங்களை எல்லாம் எங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க. செருப்பை கழட்டி அடிப்பாங்க.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்தோன்னு நாங்கள் எந்த ஒரு கட்டணத்தையும் உயர்த்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஆட்சிக்கு வந்துட்டு இந்த 4.5 வருஷத்துல மின் கட்டணம் 3 மடங்கு உயர்த்தியிருக்காங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
அது போக சொத்து வரி 50% உயர்த்தியிருக்காங்க. ஆவின் பால் 11 ரூபாய் உயர்த்தியிருக்காங்க. குடிநீர் வரி வந்து 100% உயர்த்தியிருக்காங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அப்புறம் பத்திரப்பதிவு கட்டணம் வந்து 500% உயர்த்தியிருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டு எந்த ஒரு கட்டண உயர்வும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஆட்சிக்கு வந்து இந்த 4.5 வருஷத்துல இவ்வளோ இதுக்கு கட்டண உயர்வு உயர்த்தியிருக்காரு. இன்னும் இது போக நிறைய இருக்கு. நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவங்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படம் கூலி படத்தை போய் பார்க்கறதுக்கு நேரம் இருக்கு. ஆனால் மக்கள், நம்ம தமிழ்நாட்டு மக்கள், தூய்மை பணியாளர்கள் அவங்களோட வாழ்க்கைக்காக 14 நாளாக போராடிட்டு இருக்காங்க. அவங்கள இன்ன வரைக்கும் போய் அப்பா சந்திக்கவே இல்லை. தினமும் குப்பை அள்ளி பொழைக்கிற மக்கள் வயிற்றுல அடிச்சு எப்படி என்னையா பண்ண போறீங்க? ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் வந்து தூய்மை பணியாளர்களோட உட்காந்து ஒன்றா சாப்பிட்றோம், ஒன்றா தேநீர் அருந்துறோம்னு சொல்லிட்டு பேப்பர் மீடியான்னு அப்போல்லாம் ஃபோட்டோ எடுத்து போடும்போது உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. அதே மக்கள் தான் இன்னைக்கு வந்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மட்டும் அந்த மக்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியல. அவங்க இருக்க பக்கம் கூட நீங்கள் எட்டி பார்க்க மாட்டேங்கிறீங்க.
ஜோலி முடிஞ்சு போயிட்டு வா. வர்றதுக்குள்ள ஜாமான் சட்டெல்லாம் வேலை ஏற்றி வைக்கிறேன். நானும் ஊருக்கு போய் ரொம்ப நாளாகி போச்சு.
1999 நம்ம மாஞ்சோலையில் இதே மாதிரி தான் ஒரு தேயிலை தோட்டத்து தொழிலாளர்கள்லாம் போராடினாங்க. அவங்களையும் இதே மாதிரி போலீஸை வச்சு அடித்து துரத்தி அதில் 19 பேர் வந்து செத்து போனாங்க. இதே நம்ம ஐயா கருணாநிதி அவர்களோட ஆட்சி காலத்தில். இன்னைக்கு அதே தான் புள்ளையும் பண்ணிட்டு இருக்காரு. கடைசி வரைக்கும் இந்த திமுக மாடல் வந்து மக்கள் விரோத ஆட்சியாகவே நடந்துக்கிட்டு இருக்கு.
I don't care.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
14 நாள் அமைதியாக போராடிட்டு இருந்த மக்களை நீங்கள் ராத்திரியோட ராத்திரியா 1000 போலீஸை வச்சு நீங்கள் அடித்து விரட்டி கொண்டுட்டு போகிற அளவுக்கு அவங்க என்ன துரோகம் பண்ணாங்க? அவங்க என்ன தேச துரோகியா? இல்லை வேற எதுவும் சட்டவிரோதம் ஏதாவது பண்ணாங்களா? இல்லை, அவங்களோட வாழ்க்கைக்கு எங்களுக்கு வந்து தீர்வு வேணும்னு சொல்லி 14 நாள் அமைதியாக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி அமைதியாக போராடின மக்களை அடித்து போலீஸை வச்சு அடித்து ஒவ்வொருத்தவங்களையும் தூக்கி வண்டியில் ஏற்றி கொண்டுட்டு போயிருக்கீங்க. இன்ன வரைக்கும் அவங்கள ஏதோ ஒரு மண்டபத்தில் கொண்டு போய் அடைச்சிட்டீங்க. அவங்களால வந்து கழிப்பறையை கூட பயன்படுத்த முடியல, பூட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் அழுகுறாங்க.
இன்ன வரைக்கும் அந்த கைது பண்ணவங்கலாம் எங்க இருக்காங்க, என்ன ஆனாங்கன்னு கூட தெரியல. அவங்க சொந்தக்காரவங்க, பெத்த பிள்ளைங்க கூட போய் அவங்கள பார்க்க முடியல.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
போதையின் பாதையில் செல்லாதீங்க அப்படின்னு அப்பா சொன்னதை வச்சுட்டு கடைசியில் அப்பாவோட போட்டோக்குள்ள வச்சே போதைப் பொருளை இன்னைக்கு வியாபாரம் பண்ற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல தைரியம் வந்துருச்சு.
புள்ளிப்பு வாங்க போலான்னு பார்த்தா யார் வந்திருக்கிறா? நம்ம அப்பா. அப்பா வந்திருக்காரு. அப்பாவை அப்படியே ஓபன் பண்ணுனா டன் டடை. தலவாணி அப்பா பாத்தீங்களா உங்க ஆட்சியில எப்படி நடக்குதுன்னு? விடியலு போதையின் பாதையில சொல்லாத இளமா ஐடியா கொடுக்கறதே நீர் தானே.
இந்த தைரியம்லாம் எதனாலன்னா அப்பாவும் அப்பாவோட காவல்துறையினாலும் இவ்வளோ தைரியமா இவ்வளோ வெளிப்படையா அப்பாவோட போட்டோக்குள்ள வச்சு இன்னைக்கு வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடாதுன்னு சொன்னாலும் இன்னும் பல இடங்கள்ல கள்ளச்சாராயம் காய்ச்சி தான் வித்துட்டு இருக்காங்க.
சாராயம் காய்ச்சறது சட்ட விரோதம் சார்.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல. ஆனா சட்டவிரோதமா காய்ச்சினா தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும்.
வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்தோன்னே நாங்கள் நீட் தேர்வை கண்டிப்பா 100% நாங்கள் அடியோட வேற எடுத்துருவோம், ஒழிச்சிருவோம்னு சொன்னீங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா 100% தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
ஆட்சிக்கு வந்து ஆட்சி காலமே முடிய போகுது, இன்னும் ஒரு 5 மாசம் தான் இருக்கு. இன்ன வரைக்கும் நீங்க அந்த நீட்டை ஒழிச்ச பாடும் கிடையாது, அதை பத்தி பேசுனதும் கிடையாது.
தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் எங்களுக்கு பணி வழங்குங்கன்னு தானே கேட்கிறோம். இதெல்லாம் நான் பண்ணுவேன்னு சொல்லி தானே 177 தேர்தல் அறிக்கையில வாக்கு கொடுத்து நாங்க எல்லாரும் எங்க சொந்த பந்த ஓட்டெல்லாம் உங்களுக்கு போட்டோம் இல்லையா? உங்களை நம்பி தானே போட்டோம்.
நெல்லுக்கு 2500 ரூபா தரதா சொன்னாங்க குவிண்டாலுக்கு, கரும்புக்கு 4000 ரூபா தரதா சொன்னாங்க. இது பூரா அறிக்கையில் இருக்கிறது அவங்க தான் சொல்றாங்க. நிறைவேற்றாங்களா?
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும்.
சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் தர்றேன்னு சொன்னீங்க. சிலிண்டருக்கு இப்ப விலை அதிகமாயிருக்கே தவிர அந்த 100 ரூபா மானியம் என்னாச்சு?
100 ரூபாய் வரைக்கும் கேஸ் சிலிண்டர் விலையை கம்மி பண்ணி தருவேன்னு கலைஞர் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு.
முதியோர் உதவித்தொகை வந்து 1500 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. ஆனா இன்ன வரைக்கும் ஆட்சி காலமே முடிய போது இன்ன வரைக்கும் யாருக்குமே கொடுக்கல. அந்த திட்டம் என்னாச்சு?
நாங்கள் வந்தால், ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொன்னீங்க.
டீசல் விலை குறைப்போம்னு சொன்னீங்க. இன்ன வரைக்கும் அதையும் குறைச்ச பாடில்லை.
அதே போல பெட்ரோல் இப்ப ஜாஸ்தி, நம்ம ஆட்சி வந்தோடனே 78 ரூபாய்க்கு வழங்கும்.
ஆட்சிக்கு வந்த உடனே கல்வி கடன் எல்லாத்தையும் ரத்து பண்ணிடுறேன்னு சொன்னீங்க. நீங்க சொன்னதை கேட்டு கடன் வாங்காதவங்க கூட கல்வி கடன் வாங்கினாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அந்த கல்வி கடன் ரத்துன்றதை பத்தி ஒரு பேச்சுவார்த்தை கூட கிடையாது. எந்த ஒரு கடனும் ரத்து செஞ்சதும் கிடையாது.
அதே மாதிரி மாணவர்களுடைய கல்வி கடன் அதையும் தள்ளுபடி பண்றேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்து
மகளிர் உரிமை தொகை எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தகுதி உடையவர்களுக்கு மட்டும்தான் அந்த 1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகை அப்படின்ட்டீங்க. மீதம் உள்ளவங்களுக்கெல்லாம் எந்த அடிப்படையில உங்களுக்கு தகுதி இல்லாம போயிட்டாங்க? எதனால அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பகுதி நேரம் வேலை பார்த்த ஆசிரியர்கள் எல்லாருக்குமே வந்து நாங்க பணி நிரந்தரம் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் எங்களுக்கு பணி வழங்குங்கன்னு தானே கேட்கிறோம். இதெல்லாம் நான் பண்ணுவேன்னு சொல்லி தானே 177 தேர்தல் அறிக்கையில வாக்கு கொடுத்து.
ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்துட்டு இந்த 4.5 வருஷமா மக்கள் போராடிட்டே தான் இருக்காங்க. ஆசிரியர்கள் எல்லாம் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு பணியை நீங்க ஏற்படுத்தி கொடுக்கல. உங்க ஆட்சியே முடிய போகுது.
நாங்க எல்லாரும் எங்க சொந்த பந்த ஓட்டெல்லாம் உங்களுக்கு போட்டோம் இல்லையா? உங்களை நம்பி தானே போட்டோம்.
அமைதியா போராடிட்டு இருந்த மக்களை பொதுமக்களுக்கு இடையூறுன்னு வழக்கு போட்டது இந்த அம்மா தான். இவங்க தான் பொதுமக்களுக்கு இடையூறா இருக்காங்க, அவங்கள வந்து வேற இடத்துக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்க போட்ட வழக்குனாலதான் இன்னைக்கு அவங்க போராடி அவங்க வேற இடத்துக்கு மாற முடியாதுன்னு சொல்லவும் ராத்திரியோட ராத்திரியா ஆயிரக்கணக்கான போலீஸ்களை வச்சு அடிச்சு இன்னைக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. இப்ப புரிஞ்சிருக்கும் இவங்க ஏன் வழக்கு போட்டாங்க அப்படின்னு.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.